Welcome to Nancy's garden. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற பிளான்ட் வந்து சரக்கொன்றை. இதை வந்து இங்கிலீஷில் வந்து கோல்டன் ஷவர். இதில் நிறைய கலர்ஸ் இருக்குது. ஒயிட் இருக்குது, பிங்க் இருக்குது, லாவெண்டர் இருக்குது. ஆனால் எல்லோவில் ரெண்டு எல்லோ இருக்குது, லைட் எல்லோ, டார்க் எல்லோ. இதை காமனாக சரக்கொன்றை அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதோட கலரை வச்சு தான் அந்த golden shower, silver shower, purple shower, அந்த மாதிரி பிங்க் ஷவர், அந்த கலரை பேஸ் பண்ணி ஆங்கிலத்தில் வந்து இந்த நேம்ஸ் எல்லாம் மாறும். நல்ல பெரிய மரமாக வளரக்கூடியது. நம்மளோட ஏப்ரல் மே அதில் வந்து தான் பூ இருந்து ஃபுல்லாக மரம் ஃபுல்லாக இருக்கும். நிறையா பார்த்துருப்பீங்க நீங்களும் ரோட்டு ஓரத்தில் அந்த இடத்துல எல்லாம் நல்லா முத்து முத்தாக மொட்டு இருக்கும். அப்படியே சரம் சரமாக கீழே ஃபுல்லாக தொங்குறதுனால இதுக்கு பேர் சரக்கொன்றை. இதுக்கு நிறையா மருத்துவ குணங்களும் உண்டு. இதை வந்து ஆயுர்வேதத்தில் வந்து நிறையா மெடிசனுக்காக பயன்படுத்துகிறாங்க. இந்த பூக்கள்லேருந்து காய் வரும், அதுலேருந்து விதைகள் வரும். இதோட காய்கள் வந்து நான் உங்களுக்கு பின்னாடி காட்டுறேன். எவ்வளோ பெருசாக இருக்கும், பிளாக் கலரில் இருக்கும். அதில் உள்ள சீடு வந்து நம்ம சீடு போட்டோம்னாலே இந்த மரம் வந்து நல்லா வளரும். அதான் இதோட ப்ரொபகேஷன். இதுக்கு சாயிலெல்லாம் பெருசாக தேவையில்லை, எந்த மண்ணிலையும் வளரக்கூடியது. கொஞ்சம் லூஸ் சாயிலாக இருந்தால் நல்லாயிருக்கும், ரொம்ப ஹார்ட் சாயிலை விட. இதுதான் இதோட காய்கள். இது வந்து உடச்சி உள்ளே பார்த்திங்கன்னா அதில் உள்ள சீட்ஸ் இருக்கும். இது உடச்சா இப்படி தான் இருக்கும். அந்த கேப் இருக்குல்ல பிளாக் கலரில், அது கொஞ்சம் வந்து நம்ம புளி டெக்ஸ்சரில் இருக்கும். இது வந்து விதைகள். இது வந்து எடிபிள் காயின்னு தான் சொல்கிறாங்க, ஆனால் யூஸ் பண்ணி பார்த்ததில்ல. இந்த சீட்ஸை போட்டால் நம்ம வந்து புது நாற்றுக்கள் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து உடனுக்குடனே கிடைக்கணுன்னா பெல் ஐக்கானை டச் பண்ணிக்கோங்க. Thank you.